அருமை குழந்தைகளே, இன்றைய இனிக்கும் கணிதத்தில் என்ன பார்க்கப் போகிறோம் என்று ஆவலாக இருக்கிறீர்களா? உங்கள் ஆர்வத்தையும் சிந்தனையையும் தூண்டும் வகையிலான கணக்கு ஒன்றை இன்றும் பார்ப்போம். இந்த கணக்குகளை எல்லாம் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இவற்றை பல முறை பயிற்சி செய்தும் பாருங்கள். ஏனென்றால் இவை நீங்கள் எந்த போட்டித் தேர்வு எழுதினாலும் அந்த தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. தினம் ஒவ்வொரு கணக்கு என்று நாம் பார்ப்பதால் இவற்றில் நீங்கள் நன்கு திறமை பெற்றுவிட்டால் எத்தகைய போட்டித் தேர்வுகளிலும் கணிதம் சார்ந்த வினாக்களுக்கு நீங்கள் அனாயசமாக விடையளித்து மதிப்பெண்களை தட்டிக்கொண்டு வந்து விடலாம். சரி, இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியில் இடம்பெறப் போகும் கணக்கை பார்ப்போமா? 20, 28, 35, 14 இந்த எண்களில் எது பலகோணத்தின் மூலைவிட்டங்களின் எண்ணிக்கையாக அமையாது? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? அதென்ன பலகோணம் என்கிறீர்களா? 3 கோணங்களை உடையது முக்கோணம். 4 கோணங்களை உடையது சதுரம், செவ்வகம், நாற்கரம், சரிவகம், சாய்சதுரம், இணைகரம் போன்ற வடிவங்கள். 5 கோணங்களை உடையது ஐங்கோணம். 6 கோணங்களை உடையது அறுகோணம். 7 கோணங்களை உடையது எழுகோணம். 8 கோணங்களை உடையது எண்கோணம். 9 கோணங்களை உடையது நவகோணம். இவற்றையெல்லாம் நாம் பலகோண வடிவங்கள் என்று அழைக்கலாம். முக்கோணத்திற்கு மூலைவிட்டத்தை அமைக்க முடியாது. சதுரம், செவ்வகம் போன்ற 4 கோணங்களை உடைய வடிவங்களுக்கு 2 மூலைவிட்டங்கள் அமையும். இப்படியாக இவ்வடிவங்களுக்கு அமையும் மூலைவிட்டங்களின் எண்ணிக்கையை கண்டறிய ஒரு சூத்திரம் இருக்கிறது என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? அந்த சூத்திரம் என்ன என்கிறீர்களா? n into n minus 3/2 என்பதுதான் அந்த சூத்திரம். இங்கு n என்பது கோணங்களின் எண்ணிக்கையை குறிக்கும். இப்போது முக்கோணத்தை எடுத்துக்கொள்வோம். அதற்கு 3 கோணங்கள். இந்த சூத்திரத்தின் படி பார்த்தால் 0 என வருகிறதா? ஆகவே முக்கோணத்திற்கு மூலைவிட்டம் அமையாது. 4 கோணங்களை உடைய சதுரம், செவ்வகம் போன்றவற்றை எடுத்துக் கொண்டால் n equal to 4. எனவே சூத்திரத்தின் படி விடை 2. அவற்றுக்கு 2 மூலைவிட்டங்கள் அமையும். ஐங்கோணம் என்றால் n equal to 5.
சூத்திரப்படி விடை 5. அவற்றுக்கு 5 மூலைவிட்டங்கள் அமையும். இப்படியே கணக்கிட்டால் அறுகோணத்திற்கு 9 மூலைவிட்டங்கள், எழுகோணத்திற்கு 14 மூலைவிட்டங்கள், எண்கோணத்திற்கு 20 மூலைவிட்டங்கள், நவகோணத்திற்கு 27 மூலைவிட்டங்கள், 10 கோணமுடைய வடிவத்திற்கு 35 மூலைவிட்டங்கள் என கிடைக்கும். எனவே 20, 35, 14 ஆகிய எண்கள் மூலைவிட்டங்களின் எண்ணிக்கையாக அமையும். 28 அமையாது. ஆகவே விடை 28. என்ன புரிந்ததா? இது போன்ற பயனுள்ள கணித காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.